இன்றும் யாரோ அங்கு வாழ்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு கண்ணாடியில் தெரியும் அவளை பார்த்தவர்கள் அடுத்த நாள் காணாமல் போய்விடுகிறார்கள். உ ராஜா, ஒரு இளைஞன், தன் நண்பர்களுடன் இந்த வீட்டில் ராத்திரி தங்குகிறான். அவனுக்கு தெரியாமல் அவன் கழுத்தில் ஒரு பழைய கருப்பு தாலி கிடைக்கிறது. ராஜா நடுங்கும் குரலில், "இது எப்படி என்னிடம் வந்தது? யாருடைய தாலி இது?" கதவு சத்தமில்லாமல் திறக்கிறது. குளிர் காற்று உள்ளே வீசுகிறது. தொலைக்காட்சியில் ஒரு பெண்ணின் சிரிப்பு கேட்கிறது. ராஜாவின் நண்பர் பயந்து, "டேய் இங்கே யாரும் இல்லையே! ஏண்டா கதவு திறந்து இருக்கு?" கண்ணாடியில் ஒரு பெண்ணின் நிழல் தெரிகிறது. அவள் கழுத்தில் அதே கருப்பு தாலி. ராஜா அலறி, அவள் அவள் என்னை பார்க்கிறாள்! அவள் அவள் கண்ணாடியிலிருந்து வெளியே வருகிறாள். பெண் கண்ணாடியிலிருந்து வெளியே எட்டுகிறாள்.